ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி sundayspecialbiriyani ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சீரக சம்பா பிரியாணி. ஸோ நீங்கள் எல்லோரும் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு அதோட கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்த்துட்டு ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. பட்டை, பூ, ஏலக்காய், அதோட கிராம்பு சேர்த்துட்டு கொஞ்சம் சோம்பு சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நீல வாக்கில் நறுக்குன ரெண்டு பெரிய வெங்காயம், அதோட கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்து வெங்காயம் பொன்னிறமாகும் வரை நல்லா வதக்கிக்கிறோம். பிரியாணி அப்படின்னாலே ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு, அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒன்று. அதோட புதினாவை நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துட்டு ரெண்டு தக்காளியும் சேர்த்து அதோட உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் தக்காளி குக் ஆகும். இந்த பக்கம் சிக்கன் எடுத்திருக்கேன். அதை க்ளீன் பண்ணிவிட்டு அதோட மசாலா, உப்பு, தயிர் சேர்த்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணி அதை மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் மசாலாவோட ஒரு அரைக்கப்பளவு தயிர் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், மிளகாய் பொடி, கரம் மசாலா இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மேரினேட் பண்ண சிக்கன் பீசஸையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருங்க. சிக்கன் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் வேறொரு பாத்திரத்துக்கு அதை மாற்றிட்டு அதை நல்லா கொதிக்க விடுங்க. ரெண்டு கப் அளவு அரிசி எடுத்தோன்னா நம்ம மூன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா சிம்மில் வச்சு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. சிக்கன் வந்து நம்ம பிரியாணி என்ன தான் கடையில் வாங்கினாலும் வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக குக் ஆயிருச்சு. இப்போ இதை இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஆக்கிறதுக்காக இதை ஒரு தடவை கிளறி விட்டுட்டு வாழை இலையை நல்லா இதில் வச்சு அந்த சூட்டோட நம்ம தம் போட போகிறோம். ஸோ அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கனமான உரல், இடிக்கிற உரல் இருக்குல்லையே, அதை தான் வச்சுருக்கேன். இப்போது ஒரு டென் மினிட்ஸ் கழித்து அதை எடுக்கும்போது அந்த வாழை இலையோட சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு சிக்கன் பிரியாணி, தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் சூப்பரான பிரியாணியை செஞ்சு இந்த சண்டேயை ஸ்பெஷலாக என்ஜாய் பண்ணுங்கள். நல்ல ஒரு டேஸ்ட்டு நல்லா இருந்தது. ஸோ பாப்பாவுக்கும் இதை கொடுத்துருவோம். நீங்களும் இந்த மாதிரி கடையில் அடிக்கடி வாங்காமல் வீட்டிலேயே முடிஞ்சளவு குக் பண்ணி ஈஸியாக பண்ணுங்கள். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க.
அம்மா செஞ்ச பிரியாணி ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் பாய்.